ஈஸ்வரி பாட்டி இங்கே இனியா விஷயத்தில் ரொம்பவே ஓவராக தான் பண்ணுறாங்க. பாக்கியா இனிமேலும் ஈஸ்வரி பாட்டிக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, பாட்டியம்மா ரொம்பவே பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இங்கே பாட்டியம்மா கூட சேர்ந்து இந்த கோபியும் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஓரளவுக்கு அவங்களும் பொறுமையாக இருந்து பார்த்துட்டாங்க. ஆனாலும் வந்து இங்கே இனியா கல்யாணத்தை நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையுமே பார்த்திங்கன்னா பாட்டியம்மா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்கிட்டேயுமே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் கேள்வி கேட்க மாட்டேன். ஆனால் இனியா விஷயத்தில் நீங்கள் இப்படி பண்ணது ரொம்பவே தப்பு. நான் அவளோட அம்மா, எனக்கு வி விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவளுக்குமே விருப்பம் இல்லாமல் நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் பாட்டியம்மாவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியும், இந்த வீட்டில் நான் தான் பெரிய பெரிய மனுஷி, நான் சொல்கிறத தான் கேட்கணும், இனியாவுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வாழ்க்கையை அமைச்சு தரணும், இல்லைன்னா அவள் வந்து நம்ம குடும்பத்தை அசிங்கப்பட் படுத்திடுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இனியாவை ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கத்த, நான் வந்து பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்படி இனியா விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் இப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா பார்த்தீங்கன்னா டெரராக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எப்போது போல் இந்த ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆ ஓ அப்படியா பாக்கியா, என்னையவே நீ எதிர்த்து பேசுறியா? நீ மட்டும் இதில் எதனால பிரச்சனை பண்ணனா கண்டிப்பாக நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட மொத்த ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா செம ஷாக்காக இருக்குது. ஆனால் நம்ம பாக்கியா இதுக்கு அசர்ற மாதிரி இல்லை. ஓ அப்படியா, நீங்கள் தாராளமாக எதுனாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம பாக்கியா பேசுனது கரெக்டு, உண்மையாகவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். பாக்கியா வந்து இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பாட்டியம்மா ஏன் நம்ம கூட எதிர்பார்க்கல. பாட்டியம்மாவுக்கு இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஓ அப்படியா பாக்கியா, நான் செத்துற செ செத்து போயிட்ட செத்து போயிடவா, உனக்கு சந்தோஷம் தானே, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், நான் செத்தும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ம் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இனியா விஷயத்தில் தலையிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் மற்றபடி எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா அந்த பாக்கியா அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களே அதையே வச்சு தான் வந்து சரி சரி அப்போது இவ்வளோ நாள் என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்திருக்கிற, என் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி இப்போ தான் தெரியுது உன் உண்மையான மனநிலை என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஆனால் இந்த கல்யாணத்தை நான் நடத்தையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. இங்கே கோபி அவர் பங்குக்கு பார்த்தீங்கன்னா அது இதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு பாக்கியா, நீ நிலமையை புரிஞ்சுக்கோ, இது வந்து நல்லதுக்கு தான் சரியா. அந்த பையனும் நல்ல பையனாக இருக்கிறான், நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான், வேற என்ன வேணும் இனியாவுக்கு, நல்லா பார்த்துக்குருவான் இனியாவை. இது வந்து அவளோட நல்லதுக்கு தான். இப்போ இருக்கிற நிலமையில அவள் இன்னும் வேற என்ன வேணாலுமே பண்ணுவா, இது பண்ணுறது நல்லது தான், அவள் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டா, கல்யாணம் எப்போ வேணாலும் வச்சுக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு பாக்கியாவுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கோவம் அதிகமாக தான் ஆகுது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபியுமே ரெண்டு வாங்கு வாங்கிட்டு திட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து இங்கே அமிர்தாவும் இனியாவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவுக்கு இங்கே அமிர்தா வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீ எதை பற்றியும் யோசித்து ஃபீல் பண்ணாத இனியா, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கே வந்த பாட்டி இருந்துக்கிட்டு அமிர்தாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஒன்று ஒன்றா சொல்லி இனியாவோட மனசை கலைக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாய்க்கு வந்ததெல்லாம் இன் அமிர்தாவை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை பாட்டி, நான் எதுவுமே பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே அமிர்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து அவ்வளோவா பெருசாக எடுத்துக்க மாட்றாங்க. அவங்க சொல்கிறதான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வாய்க்கு வந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஜாடையாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க விடாமல் யாராச்சும் பண்ணீங்க அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே சொல்லிட்டு தெரியாது, கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் செத்தும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு வீட்டில் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்கும். இங்கே பாட்டி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக டாடியும் பாட்டியும் சேர்ந்து நமக்கு நிச்சயதார்த்தத்தையும் நடத்தி முடிச்சிருவாங்க, அதே மாதிரி கல்யாணத்தையும் முடிச்சிருவாங்க போல் அவங்க பண்ணுறதெல்லாம். நம்மளால் எதுக்கு வீட்டில் எல்லாருமே வந்து கஷ்டப்படணும். அம்மாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, ஆனால் இது எதையுமே வந்து பாட்டியும் பாப்பாவும் கேட்க மாட்றாங்க, அவங்க கூட தான் சண்டை போடுறாங்க. இதுக்கு நம்மளே ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கு போயிட்டு இனியா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போலீஸ்க்கு எல்லா தகவலுமே சொல்லிடுறாங்க. நாளைக்கு எனக்கு பிடிக்காம நிச்சயதார்த்த ஏற்பாடு பண்ணுறாங்க, என்னை கட்டாயப்படுத்தி எங்கள் ப பாட்டியும் எங்கள் டாடியும், தயவு செஞ்சு அப் அந்த டைமில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்போது சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே தைரியமாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. பாக்கியா கிட்ட எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எந்த பிரச்சனையுமே பண்ணாதீங்க, பாட்டியும் அப்பாவும் நினைக்கிறதே நடக்கட்டும், எனக்கு சம்மதம் தான் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன பேசுகிற இனியா, உனக்கு ஓகேவா, ஏன் இப்படி உன் முடிவை மாற்றிக்கிட்ட, அதெல்லாம் நீ எதுவும் பயப்படாத, அம்மா இருக்கிறேன் உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளுமா, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ இதை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இனியா பேசுகிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இனியா எடுத்த முடிவு தான் நூறு சதவீதம் கரெக்டுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். பாக்கியா பாக்கியாவை எதிர்பார்க்காம அவங்க லைஃப்பை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு கரெக்டான முடிவை எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாகவும் கிளம்பி வந்திருக்கிறாங்க. இங்கே நிச்சயதார்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வரப்போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிளம்பி அழகாக நம்ம இனியா வந்து வந்துட்டாங்க. ஒரு பார்க்க பா ஒரு பக்கம் பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இங்கே வீட்டில் இருக்கிற மற்ற பேருக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது. இனியா எப்படி வந்து சடனாக இப்படி மாறினா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. செல்லம் போதும், நீ பாட்டியை புரிஞ்சுக்கிட்டே இல்லை, மற்ற யாருமே புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுடா, இதுக்கப்புறம் தான். நீ படி சரியா, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் மட்டும்தான் சரியா, அதை பற்றிலாம் நீ எதுவுமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா எல்லாத்தையும் ஊன்னு கொட்டிக்கிட்டு இங்கே மனசில் வந்து ஒரு விதமாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பண்ண விஷயம் மற்ற யாருக்குமே தெரியாதுல்ல, அதனால தான். ஆனால் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. இங்கே இனியா கிளம்பி வந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் இங்கே பாட்டியம்மா எதையோ சாதிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இனியா வந்து தன்னோட பேச்சை கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் பாக்கியாவையே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மட்டமாக எப்படி ஒரு மாதிரி இளக்காரமாக பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே பேசிட்டுறாங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கிற எந்த விஷயமும் இங்கே பாக்கியாவுக்கு பிடிக்கல. அந்த இடத்துலையுமே பாக்கியா வந்து நிற்கலை. இங்கே கிச்சனில் போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாத்திரத்தை டப்பு டப்புன்னு போட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து இங்கே ஈஸ்வரி பாட்டி இங்கே பாக்கியா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. எதுக்கு பாக்கியா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அமைதியாரு, உனக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இவன் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திட்டிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தட்டு தாம்பூலம்லாம் மாற்ற போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸோட என்ட்ரி நம்ம கெஸ் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா சேம் டைமில் வந்து வந்துடுறாங்க. தட்டு தாம்பூலம் மாற்ற மாற்ற கூட இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து போலீஸ் வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே என்ன நடக்குது, என்ன விருப்பம் இல்லாமல் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் கட்டாய கல்யாணம் ப பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பா பாட்டிக்கும் கோபிக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே செம ஷாக்காக இருக்குது. இங்கே பாக்கியா எல்லாத்துக்குமே செம ஷாக்கு தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து மாட்டிக்க போகிறது கோபி பாட்டி தானே, அதனால அவங்களுக்கு ஒரு வித பயமாக தான் இருக்குது. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லையே, இல்லை சம்மதத்தோட தான் எல்லாமே நடக்குது, பொண்ணோட அம்மாவுக்கு தான் வந்து இதில் விருப்பம் இல்லை, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே உடனே போலீஸ் இருந்துட்டு அப்படிலாம் இல்லையே, பொண்ணுக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டியம்மாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. அது முன்னாடி பா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா பாக்கியா தான் இப்படி பண்ணியிருப்பா, இங்கே அமைதியாக இருந்துட்டு பின்னாடி போயிட்டு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை போலீஸ் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவும் ஒரு மாதிரி பாட்டியம்மா பேசுகிறாங்க. நீ தானே போலீஸை வந்து கால் பண்ணி வர வச்ச, உனக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் வந்து இந்த மாதிரியே பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, நம்ம எதுவுமே பண்ணலையே, எப்படி போலீஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா தான் இந்த வேலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்துக்குமே தெரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இனியா எல்லார் முன்னாடியுமே வந்து அவங்க சொல்லணும், ஆமாம் நான் தான் கால் பண்ணி சொன்னேன், இவங்க பண்ணுறது எனக்கு பிடிக்கல, என்னை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்கிட்ட நேரடியாகவே சொல்லணும். இதை கேட்ட பாட்டியம்மாக்கும் கோபிக்கு செம்ம ஷாக்காக இருக்க போது இங்கே பா வார்ன் பண்ணிட்டு போக போகிறாங்களா, இல்லை இந்த கோபியையும் ஈஸ்வரி பாட்டியையும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போக போகிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும். கொஞ்ச நாள் வந்து ஜெயிலில் வந்து இந்த ஈஸ்வரி பாட்டி தண்டனையை அனுபவிக்கணும், அப்புறமாச்சும் திருந்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி பாக்கியாவை தான் மொத்தமும் பழி சொல்ல போகிறாங்க, குறை சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக இனியா வந்து தானாக இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, நீ தான் இதுக்கு முழு காரணமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேச போகிறாங்க. இனி இனியாச்சும் பாக்கியா வந்து திருந்தணும், இந்த ஈஸ்வரி பாட்டி தான் கதி, அவங்க சொல்கிறதா வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. ஆனால் பாட்டி வந்து நம்ம பாக்கியாவை எப்போவுமே ஒரு மட்டம் தட்டி பேசுகிறது, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசுகிறதே கிடையாது. ஆனாலுமே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு எப்படி பாட்டியம்மாவை ஒரு அம்மா ஸ்தானத்தில் தான் பார்க்குறாங்க. ஆனால் பாட்டியம்மா அப்படி வந்து நினைக்கலையே, அவங்களுக்கு வந்து கோபி தான் பெரிய பெருசு. பாக்கியா கோபின்னு சொல்லிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா கோபி தான் வந்து முக்கியம், அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. பாட்டியம்மாவை அப்படியே பார்த்திங்கன்னா தர தரன்னு போலீஸ் இழுத்துட்டு போகணும். அதை பார்த்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்க போது. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா நம்ம இனியா பண்ண வேலைக்கு பாராட்டணும். உண்மையாகவே நீ பண்ண வேலை கரெக்டு தான் இனியா, இப்படி தான் வந்து தைரியமாக இருக்கணும், நாங்கள் கூட என்னமோ நினச்சிட்டோம், நீ உண்மையாகவே வந்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நாளைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்க போது. நாளைக்கு தான் வந்து தெரியும் பாட்டி கோபி வந்து அரெஸ்ட் ஆக போகிறாங்களா இல்லை வந்து அவங்கள வந்து எச்சரிச்சுட்டு போலீஸ் போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கான எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.